சொல்லுவாங்க, தாய் தந்தையோட நடக்க வேண்டிய ஒழுக்கங்கள்ல ஆக முக்கியமானது, அவர்களுக்கு முன்னால நாங்க சத்தத்தை உயர்த்தக்கூடாது முதலாவது. இரண்டாவது, அவங்க பேசும் பொழுது காது தாழ்த்தி கேட்கும். எவ்வளவு ஒழுக்கம் இஸ்லாத்துல இருக்குது. மூன்றாவது, அவர்களுடைய ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்ளும். நீங்க நடைமுறைப்படுத்துறது இல்லாத உங்களோட சில நேரம் 60 70 வயசாகி ஆலோசனை சொல்லுவாங்க, முதல் கேட்கும், நடைமுறைப்படுத்துறது ரெண்டாவது. அவங்க சின்ன பிள்ளைத்தனமா பேசலாம், எதிர்த்து பேசக்கூடாது மூன்றாவது. நாலாவது, அவர்களை இரக்க கண் கொண்டு பார்க்க வேண்டும், கோப கண் கொண்டு பார்க்க கூடாது நாலாவது. ஐந்தாவது, அவங்க பேசும் பொழுது நாங்களும் சேர்ந்து நல்லதை பேசும், நல்லதை சேர்ந்து பேசும். ஆறாவது, எப்பொழுதும் புகழும். எப்பொழுதும் என்ன செய்யணும்? அவங்களோட மிஸ்டேக் தான், ஆனா முன்னுக்கு நாங்க இகழ்ந்துட்டு இருக்க கூடாது. ஏழாவது, சந்தோஷமான அவர்களுடைய செய்திகள்ல நாங்களும் கலந்து கொள்ளும். எட்டாவது, அவர்களுடைய தவறான கருத்துக்களை பரப்பக்கூடாது. எல்லா வாப்பா உம்மாவும் சரியா பேச மாட்டாங்க, பிழைய பேசுவாங்க, அதை நாங்க பிடிச்சிட்டு பரத்திட்டு இருக்க கூடாது. ஒன்பதாவது, அவர்களுடைய நண்பர்கள் இருக்கிறாங்களே, நண்பர்களிடத்துல வாப்பா உம்மா புகழ்ந்து பேசும், அது அவங்களுக்கு சந்தோஷத்தை தரும் கேள்விப்பட்டா. பத்தாவது, எப்பொழுதும் உங்களோட பேச்சை கேட்கிறேன் என்ற இந்த நிலப்பாடை தெரிவிக்கும். 11வது, அவங்க சில நேரம் வயது முதிர்ந்தவங்களாக மாறும் பொழுது ஒரே பேச்சை பல தடவை பேசுவாங்க, முகத்தை சுழிச்சிடக்கூடாது. 12வது, கடந்த காலங்களில் நோவினை தரும் நிகழ்வுகள் இருக்கும், அதை ரிப்பீட் பண்ணக்கூடாது. வாழ்க்கையில் எப்படியும் ஒரு ஆள் 70 வருஷம் வாழ்ந்தாரண்டா எவ்வளோ நோவினை தர்ற சம்பவங்கள் இருக்கும், அதை ரிப்பீட் பண்ணி அதை திரும்ப திரும்ப பேசி நோவினை படுத்தக்கூடாது. 13வது, அவர்களுடைய உள்ளத்தை நோகடிக்கக்கூடிய பேச்சுகளை தவிந்து கொள்றது. 14வது, அவர்களோடு உட்காரும் பொழுதும் கண்ணியமாக உட்காருதல். 15வது, அவர்களுடைய சிந்தனைகளை குறைக்கும் அளவுக்கு பேசாமல். எவ்வளவு தூரம் இஸ்லாம், ஒவ்வொன்றுக்கும் ஒரு சம்பவம் சொல்லலாம், ஆதாரம் சொல்லலாம், அதுக்கு நேரம் இல்லை. இது ஒழுக்கங்கள், அதபுகள். 16வது, அவர்கள் பேசும் பொழுது பேச்சை துண்டிக்க கூடாது, பேச விட்டுரும். 17வது, அவங்களோட வயதை மதிக்கும். 18வது, அவர்களுக்கு முன்னால அவர்களுடைய குறைகளை சுட்டி காட்டக்கூடாது. 19வது, அவர்கள் செல்லக்கூடிய நசீஹத்துகள், வழிகாட்டல்கள், உபதேசங்களை கபூல் செய்யும். 20வது, நீங்களும் உங்களுடைய பெற்றோரும் இருக்கிறீங்க, அந்த இடத்துல அவங்கள தலைவராக்கிறோம். நீங்க பெரிய படிச்சவர் தான், ஆனா நீங்க அந்த இடத்துல தலைமத்துவத்தை வகிக்க கூடாது, ஏன்னா அவங்களுக்கு அது அவமானமாக மாறிவிடும். 21வது, அவர்களுடைய சத்தத்துக்கு மேல் எங்களுடைய சத்தத்தை உயர்த்தக்கூடாது. 22வது, அவர்களுக்கு முன்னால் நடக்கக்கூடாது. இப்ப நடந்து போறீங்க, அவங்கள முன்னால் நடக்க வைங்க, பின்னால் நீங்க நடந்து போய் மகன் தானே நீங்க. 23வது, அவர்கள் சாப்பிடுவதற்கு முன்னால் நீங்கள் சாப்பிடக்கூடாது, அவங்க சாப்பிட்டதுக்கு பிறகு சாப்பிடும். 24வது, ஓரக்கண்களால் அவர்களை பார்க்க கூடாது. இப்படி பார்க்கிற ஓரக்கண்ணால் அது கேவலமான பார்வை. சரியாக பார்க்கணும், நேராக பார்க்கணும். 25வது, தகுதி இல்லாவிட்டாலும் அவர்களை புகழ வேண்டும். நீங்க படிச்சு பெரிய ஆள் ஆயிட்டீங்க, கோடீஸ்வரன் ஆயிட்டீங்க, வாப்பா படிக்கல, வெள்ளாம செய்யறவர், வயக்கார், அதுக்காக அவமானப்படுத்திடக்கூடாது. தகுதி இல்லாவிட்டாலும் அவர்களை உயர்த்த வேண்டும். 26வது, அவர்களுக்கு முன்னால் காலை நீட்டக்கூடாது. 27வது, அவர்களுக்கு ஏச்சி வாங்கி கொடுப்பதற்கு காரணியாகிவிடக்கூடாது. ஒரு உம்மா விழுத்து ஏசுறான், வாப்பா விழுத்து ஏசுறான், ஏன் நாங்க ஏசுறதுக்கு காரணமாகிட்டோம். 28வது, எப்பொழுதும் துவா, ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. யா அல்லாஹ், சின்ன வயசுல இரக்கம் காட்டி வளர்த்ததை போல அவர்கள் மீது நீ இரக்கம் காட்டியா அல்லாஹ். இதை விட பெரிய துவா இல்லை, அல்லாஹ் சொல்லி தந்த துவா இது. 29வது, அவங்களுக்கு முன்னால டயர்டை காட்ட, எனக்கு டயர்டா இருக்குது, கஷ்டமா இருக்குதுன்னு காட்டக்கூடாது. ஏன்? உங்களை பெற்றெடுக்கிறதுக்கு இதை விட டயர்டை சுமந்தவங்க அவங்க. 30வது, ஏதாவது தவறு நடந்துட்டா சிரிச்சிடப்பட, மனசு உடைஞ்சிரும். அவங்களால தவறு நடந்துச்சு சிரிச்சிடக்கூடாது. 30வது. 31வது, அவங்க எங்களிடம் பணிவிடை கேட்பதற்கு முன்னால் பணிவிடை செய்ய வேண்டும். கேட்கிறதுக்கு முன்னால பணிவிடை செய்ய வேண்டும். 32வது, அடிக்கடி தூரத்தில் இருக்கிறீங்க, அடிக்கடி ஜியாரத் செய்யணும், சந்திக்கும், போய் பார்த்துட்டு வரணும். காலையிலேயோ மாலையிலேயோ, ஒரு நாளைக்கு ஒரு தரமோ, மாதத்துக்கு ஒரு எப்படி வசதியோ பார்க்க வரணும். 33வது, பேசிக்கொண்டிருக்கும் பொழுதும் அழகான வார்த்தைகள்ல பேசணும். 34வது, அவர்களுக்கு மிக விருப்பமான பெயர்கள் கொண்டு அழைக்கணும். 35வது, உலகத்தில் எல்லா வஸ்துக்களையும் விட, எல்லோரையும் விட அவர்களை முற்படுத்த. 35 ஒழுக்கமும் பெற்றோருக்கு நாங்க செய்யும். இதை வச்சு தான் அல்லாஹ் வகலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹ் வபில் வாலிதைனி இஹ்சானா. அல்லாஹ்வை இபாதத் செய்யுங்க, தாய் தந்தையோடு நல்ல முறை நடந்து கொள். எவ்வளோ இஸ்லாம். இந்த 35ம் செய்யற ஒருவன் தண்ட வாப்பா உம்மாவை மடத்துல சேர்ப்பானா? இஸ்லாத்துல இருக்குதா மடம்? தாய் தந்தைய மடத்துல வளர்க்கிறதா, வீட்டுல மாளிகையில வளர்க்கிறதா? இஸ்லாத்துல இல்ல. தாய் தந்தைக்கு மடத்துல சேர்க்கிறது ஆகப்பெரிய துரோகி இவன். இவன் முஸ்லீம் அல்ல இவன். தாய் தந்தையை கொண்டு போய் கோழி கூட்டுல வளர்க்கிறவனும் இருக்கான். பெரிய பங்களால இருக்கிறான், மகன் மகள், தாயின் தந்தையும் கோழி கூட்டுக்குள்ள குடில்ல. சரியா வளர்க்கலையே, அவனுக்கு மார்க்கத்தை கொடுக்கலையே. அவன் மார்க்கத்தை கொடுக்காதது எங்க வச்சிருக்கிறான் தாயை தந்தையை கோழி கூட்டுல. எத்தனையோ பேர் கோழி கூட்டுல மௌத்தான உம்மா வாப்பா மாதிரி இருக்கு. அதனால இந்த ஆயத்தில் அல்லாஹ் கடுமையாக எச்சரிக்கிறார். சீ என்று கூட சொல்லக்கூடாதென்றால் வேற விடயங்கள்ல மிக கவனமாக இருக்கும். அதற்கு பிறகு அல்லாஹ் சொல்றான், உலாஇக அல்லதீன ஹக்க அலைஹிமுல் கவுல்.
இப்படி பேசுறாங்களே தாய் தந்தையப்பா சீ என்று, கியாமத்தெல்லாம் இல்ல, இவங்களுக்கு நரகம் கடமையாகிவிட்டது.
وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما رب ارحمهما رب ارحمهما كما ربياني صغيرا. ووصينا الإنسان بوالديه حسنا ووصينا الإنسان بوالديه إحسانا.
சொல்லுவாங்க, தாய் தந்தையோட நடக்க வேண்டிய ஒழுக்கங்கள்ல ஆக முக்கியமானது அவர்களுக்கு முன்னால நாங்க சத்தத்தை உயர்த்தக்கூடாது முதலாவது. இரண்டாவது, அவங்க பேசும் பொழுது காது தாழ்த்தி கேட்கும். எவ்வளவு ஒழுக்கம் இஸ்லாத்துல இருக்குது. மூன்றாவது, அவர்களுடைய ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்ளும். நீங்க நடைமுறைப்படுத்துறது இல்லாத உங்களோட சில நேரம் 60 70 வயசாகி ஆலோசனை சொல்லுவாங்க, முதல் கேட்கும், நடைமுறைப்படுத்துறது ரெண்டாவது. அவங்க சின்ன பிள்ளைத்தனமா பேசலாம், எதிர்த்து பேசக்கூடாது மூன்றாவது. நாலாவது, அவர்களை இரக்க கண் கொண்டு பார்க்க வேண்டும், கோப கண் கொண்டு பார்க்க கூடாது நாலாவது. ஐந்தாவது, அவங்க பேசும் பொழுது நாங்களும் சேர்ந்து நல்லதை பேசும், நல்லதை சேர்ந்து பேசும். ஆறாவது, எப்பொழுதும் புகழும். எப்பொழுதும் என்ன செய்யணும்? அவங்களோட மிஸ்டேக் தான், ஆனா முன்னுக்கு நாங்க இகழ்ந்துட்டு இருக்க கூடாது. ஏழாவது, சந்தோஷமான அவர்களுடைய செய்திகள்ல நாங்களும் கலந்து கொள்ளும். எட்டாவது, அவர்களுடைய தவறான கருத்துக்களை பரப்பக்கூடாது. எல்லா வாப்பா உமாவும் சரியா பேச மாட்டாங்க, பிழைய பேசுவாங்க.
அதை நாங்க பிடிச்சிட்டு பரத்திட்டு இருக்க கூடாது. ஒன்பதாவது, அவர்களுடைய நண்பர்கள் இருக்கிறாங்களே, நண்பர்களிடத்துல வாப்பா உம்மா புகழ்ந்து பேசும், அது அவங்களுக்கு சந்தோஷத்தை தரும் கேள்விப்பட்டா. 10வது, எப்பொழுதும் உங்களோட பேச்சை கேட்கிறேன் என்ற இந்த நிலப்பாடை தெரிவிக்கும். 11வது, அவங்க சில நேரம் வயது முதிர்ந்தவங்களாக மாறும் பொழுது ஒரே பேச்சை பல தடவை பேசுவாங்க, முகத்தை சுழிச்சிடக்கூடாது. 12வது, கடந்த காலங்களில் நோவினை தரும் நிகழ்வுகள் இருக்கும், அதை ரிப்பீட் பண்ணக்கூடாது. வாழ்க்கையில் எப்படியும் ஒரு ஆள் 70 வருஷம் வாழ்ந்தாரண்டா எவ்வளோ நோவினை தர்ற சம்பவங்கள் இருக்கும், அதை ரிப்பீட் பண்ணி அதை திரும்ப திரும்ப பேசி நோவினைப்படுத்தக்கூடாது. 13வது, அவர்களுடைய உள்ளத்தை நோகடிக்கக்கூடிய பேச்சுகளை தவிந்து கொள்றது. 14வது, அவர்களோடு உட்காரும் பொழுதும் கண்ணியமாக உட்காருதல். 15வது, அவர்களுடைய சிந்தனைகளை குறைக்கும் அளவுக்கு பேசாமல். எவ்வளவு தூரம் இஸ்லாம், ஒவ்வொன்றுக்கும் ஒரு சம்பவம் சொல்லலாம், ஆதாரம் சொல்லலாம், அதுக்கு நேரம் இல்லை. இது ஒழுக்கங்கள், அதபுகள். 16வது, அவர்கள் பேசும் பொழுது பேச்சை துண்டிக்க கூடாது, பேச விட்டுரும். 17வது, அவங்களோட வயதை மதிக்கும். 18வது, அவர்களுக்கு முன்னால அவர்களுடைய குறைகளை சுட்டி காட்டக்கூடாது. 19வது, அவர்கள் செல்லக்கூடிய நசீஹத்துகள், வழிகாட்டல்கள், உபதேசங்களை கபூல் செய்யும். 20வது, நீங்களும் உங்களுடைய பெற்றோரும் இருக்கிறீங்க, அந்த இடத்துல அவங்கள தலைவராக்கிறோம். நீங்க பெரிய படிச்சவர் தான், ஆனா நீங்க அந்த இடத்துல தலைமத்துவத்தை வகிக்க கூடாது, ஏன்னா அவங்களுக்கு அது அவமானமாக மாறிவிடும். 21வது, அவர்களுடைய சத்தத்துக்கு மேல் எங்களுடைய சத்தத்தை உயர்த்தக்கூடாது. 22வது, அவர்களுக்கு முன்னால் நடக்கக்கூடாது. இப்ப நடந்து போறீங்க, அவங்கள முன்னால் நடக்க வைங்க, பின்னால் நீங்க நடந்து போய் மகன் தானே நீங்க. 23வது, அவர்கள் சாப்பிடுவதற்கு முன்னால் நீங்கள் சாப்பிடக்கூடாது, அவங்க சாப்பிட்டதுக்கு பிறகு சாப்பிடும். 24வது, ஓரக்கண்களால் அவர்களை பார்க்க கூடாது. இப்படி பார்க்கிற ஓரக்கண்ணால் அது கேவலமான பார்வை, சரியாக பார்க்கணும், நேராக பார்க்கணும். 25வது, தகுதி இல்லாவிட்டாலும் அவர்களை புகழ வேண்டும். நீங்க படிச்சு பெரிய ஆள் ஆயிட்டீங்க, கோடீஸ்வரன் ஆயிட்டீங்க, வாப்பா படிக்கல, வெல்லாம செய்யறவர், வயக்கார், அதுக்காக அவமானப்படுத்திடக்கூடாது. தகுதி இல்லாவிட்டாலும் அவர்களை உயர்த்த வேண்டும். 26வது, அவர்களுக்கு முன்னால் காலை நீட்டக்கூடாது. 27வது, அவர்களுக்கு ஏச்சி வாங்கி கொடுப்பதற்கு காரணியாகிவிடக்கூடாது. ஒரு அம்மா விழுத்து ஏசுறான், வாப்பா.